Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி பால் கொழுக்கட்டை. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டையை பற்றி பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வேறு பனை வெல்லம் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். க்ரீமி மில்க் எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன். இந்த கப்பில் தான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதனால் இதுக்கு ஒரு 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்க்கலாம். வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் வடிகட்டிடணும், ஏன்னா தூசு மண் இருக்கும். நான் இப்போ வந்து இதில் நாட்டு சர்க்கரை தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதை நல்லா சிம் பண்ணிவிட்டு இந்த மாவை போட்டு கிளறிடலாம். நான் அடுப்பில் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்படி கிளறதுனால சாஃப்டாகவும் இருக்கும், உடையாது. நம்ம பால் கொழுக்கட்டைக்கு போகும்போது கரைஞ்சிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுவும் ஆகாமல் இருக்கும். இதை அப்படியே வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு இதில் மாற்றி வச்சிடுறேன். இந்த தட்டில் வந்து மாற்றி வச்சிடுறேன் நான்.
இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும், கை பொறுக்கிற சூடு வரட்டும். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். இப்போ இந்த பால் வந்து ஊற்றிடலாம். மொத்தத்துக்கு 3 கப்பு வர்ற மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா இதில் இந்த ஜவ்வரிசி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். கையில் நெய் தடவிட்டு நல்லா இதை வந்து இழுத்து பிசைஞ்சிடலாம். சாஃப்ட் ஆகிற வரை. இந்த பாருங்கள், கையில் ஓட்டவே இல்லை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நெய் தடவிட்டு கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை வந்து நம்ம நல்லா உருட்டிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச சைஸுக்கு நம்ம வந்து உருட்டி போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியும் போடலாம். சிலிண்டர் ஷேப்பில் இது மாதிரி உருட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா பால் வந்து கொதிச்சு ஜவ்வரிசிலாம் வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் எல்லா கொழுக்கட்டையும் உருட்டிட்டேன். இதை நம்ம உள்ளே சேர்த்துட்றேன். இது கரையுமே அப்படிங்கிற பயமே வேண்டாம். ஏற்கனவே மாவு வந்து ஆல்ரெடி வெந்தது தான். நல்லா ஒரு 2 கொதி மட்டும் வரட்டும்.
நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்கலாம். அதை நல்லா கொழுக்கட்டை எல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சிம் பண்ணிவிட்டு இந்த கரைச்சி வச்சுருக்கிற மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அப்படியே அதில் கலந்துடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, வெல்லம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் சேர்த்துட்றேன். நான் இதை வந்து நல்ல வெல்லம் அப்படிங்கிறதுனால நான் வந்து நயம் வெல்லம் அப்படிம்பாங்க இல்லையா, நல்ல வெல்லம், மண் தூசியெல்லாம் இதில் இருக்காது. அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து அது இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அது கொஞ்சம் திக்னஸுக்காகவும் சேர்க்குறோம். இன்னொன்று வந்து இந்த வெல்லம் இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்க்கும்போது இந்த பால் ஊற்றிருக்கிறதுனால திரையாமல் இருக்கும், பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இதை சேர்க்குறோம். நல்லா கொதிச்சு வரட்டும், நான் காட்டுறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வந்து பால் கொழுக்கட்டை எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம இதில் இந்த ஏலக்காய் பவுடர் தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீமியாக இருக்குது, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதை செய்து பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு தான் செய்யணும்னு இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட நம்ம அப்பப்போ செஞ்சுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்டியான ஒரு இது, ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பை, thank you. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, க்ரீமியாக இருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஜவ்வரிசிலாம் சேர்த்துருக்கிறதுனால செம்மையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பாரம்பரியமான ஒரு பால் கொழுக்கட்டை ரெசிபி இது.